அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு 3D plan AutoCADல யூஸ் பண்ணியும் பிளஸ் Photoshop use பண்ணியும் இந்த மாதிரி ஒரு 3D டைப்ல ஒரு Photoshop, அதாவது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரியாலிட்டிக்கா இருக்கிற மாதிரி ஒரு பிளான் எப்படி போடுறது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்காக நம்ம பயன்படுத்திய சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா இந்த பிளான் ஒர்க்குக்கு AutoCADம், ஸோ இதுக்குள்ள இருக்கிற இந்த கார், இந்த டைனிங் டேபிள், இந்த மாதிரி கொஞ்சம் 3D எலமெண்ட்டை டாப் வியூல வைக்கிறதுக்கு Photoshop நம்ம யூஸ் பண்ணி வைக்க போறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்க முத முதல்ல நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். யாருக்காவது சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸ் பண்ணி தரோம். ஸோ 12,000 நம்ம சார்ஜ் பண்ணிட்டு நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸ் சொல்லி தரோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நான் நியூ கொடுத்துட்டு AutoCAD ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உள்ள வந்தோடனே நம்ம எப்பயும் போல UN enter கொடுத்துட்டு யூனிட் செட் பண்ணிக்கலாம். யூனிட் இன்ஜினியரிங் பதிலாக டெசிமலுக்கு பதிலாக இன்ஜினியரிங், ஜீரோக்கு பதிலாக 0 0 செட் பண்ணிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கேல் வந்து இன்ச்சஸ் அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம ஓகே பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டெப்பா டி என்டர் கொடுத்துட்டு மாடிஃபைக்குள்ள போயிட்டு பிரைமரி யூனிட்ல டெசிமலுக்கு பதிலாக இன்ஜினியரிங் 0 0, டெக்ஸ்ட்டுக்குள்ள வந்துட்டு டெக்ஸ்டோட ஹைட்டை வந்து நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு 1 ஃபீட் அது மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து டைமென்ஷனுடைய டெக்ஸ்ட். அண்ட் சிம்பிள்ஸ் அண்ட் ஜீரோஸ்ல போயிட்டு ஆர்கிடெக்சர் டிக் கொடுத்துட்டு லைனுக்குள்ள போயிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு 6 இன்ச்சஸ் அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ்டு லென்த் எக்ஸ்டென்ஷன் லைனுக்கும் 6 இன்ச்சஸ் செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கலாம். Okay, set current close. அடுத்ததான் நம்ம எந்த பிளான் போட போறோமோ அதை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி செட் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு என்டர் அடிச்சுக்கலாம். ஸோ இது வந்து 60க்கு 30க்கான பிளானு. ஸோ எல் என்டர் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா ஆர்த்தோ கொடுத்துட்டு 60க்கு ஸோ 30 வரைஞ்சிக்கலாம். திரும்பி O enter 9 inches, wall thickness 9 inches கொடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்ததா இந்த டாய்லெட்டோடைய ஹைட் வந்தீங்கன்னா 7 அடி 2 இன்ச்சு காமனா இருக்கிறதுனால நம்ம 7 அடி 2 இன்ச்சு கொடுத்துக்கலாம். Offset 7 feet 2 inches, wall thickness 9 inches கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து டாய்லெட்டோட இன்னர் சைஸ் பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஓ என்டர் கொடுத்துட்டு 6 ஃபீட் கொடுத்துட்டு இங்க இருந்து ஒரு 6 ஃபீட்டு, இங்க இருந்து ஒரு 6 ஃபீட்டு. இதோட திக்னஸ் வந்து நம்ம ஒரு 6 இன்ச். ஸோ இது பெருசாவே கொடுத்துருக்கிறதுனால நம்ம 9 இன்ச்சஸ்னே கொடுத்துக்கலாம். O enter 9 inches. So எக்ஸஸா இருக்கிறத நம்ம ட்ரிம் பண்ணிடலாம். அனதரா பார்த்தீங்கன்னா இங்க டோர் கொடுத்துருக்காங்க, நம்ம டோர் போட போறோம். ஸோ டோர் வந்து 2.5 அடிக்கு போட்டிருப்பாங்க. அதனால நான் வந்து வெளியில வந்து ஆர்த் ஆன் பண்ணிட்டு 2.5 ஃபீட் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த சைடு வந்து ஒரு 2.5 ஃபீட் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு எல் ஷேப்ல 2.5 2.5 கொடுத்துறேன். ஒரு சர்க்கிள் எடுத்துட்டு இங்க இருந்து அதோட ரேடியஸ் 2.5 கொடுத்துட்டு ட்ரிம் பண்ணி இதை எடுத்துக்கோங்க. ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஒரு டோர் போடணும். இந்தாண்ட வந்து ஒரு இன்ச்சஸ் அப்படியே ஓகேங்களா? இந்த சைடு ஜஸ்ட் 1 இன்ச்சஸ் மேலே தள்ளிட்டு நம்ம கரெக்டாக இதுக்கு நேராக அண்டு இதுக்கு நேராக நம்ம கிளிக் பண்ணிட்டு இப்படி கிளிச்சிக்கலாம். ஸோ நம்ம தனித்தனியாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக கூட போட்டுட்டு இதை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டோ இல்லை பிளாக் பண்ணிட்டோ கூட நீங்கள் மூவ் பண்ணி மூவ் பண்ணி எடுத்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தேவையோ அவங்க ஈஸியாக எடுத்துட்டு வச்சுட்டு போயிடலாம். ஸோ நமக்கு வந்து இங்கே ஒரு டோரும் அதுக்கு அடுத்தது வந்து இப்போ இது வந்து ஒரு டைம் செலக்ட் பண்ணும்போது நமக்கு இதாக இருக்கும்னா நம்ம வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம், அது மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து நம்ம குரூப்புன்னு கூட போட்டுட்டு இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா குரூப் வர மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த லைன் அப்படியே இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். இங்கே ஆல்ரெடி இருக்குன்றதுனால இந்த இடத்துல நம்ம விட்டுடலாம். ஸோ இப்போ இது இந்த விஷயத்தை அப்படியே காப்பி பண்ணுறோம். காப்பி பண்ணிட்டு இந்த இடம் ப்ளஸ் இங்கே ஒரு டோர். இதை நம்ம அப்படியே இந்த சைடு வேணும் இல்லையா, அதனால வந்து ரெண்டு பக்கமும் டோர் கொடுத்துருக்காங்களா செலக்ட் பண்ணிட்டு மிரர் கமாண்ட் யூஸ் பண்றோம். ஸோ மிரர் வந்து இந்த மாதிரி ஓகேங்களா. இப்போ நம்ம இதை காப்பி பண்ணிட்டு CO enter கொடுத்துட்டு இங்க வந்து எடுத்து வந்துச்சு ஓகேங்களா. 4 டோர் வச்சாச்சு. ஃபார் இந்த இடத்துல ஒரு டோர், 2 டோர், 3 டோர், 4 டோர். அதுக்கு அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கமும் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விண்டோ நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துருவோம், இல்லைன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்காது ஓகேங்களா. ஸோ இதுல இருந்து சென்டர் லைனை நம்ம அப்படி கண்டுபிடிச்சு வச்சிருவோம். இது வந்து எவ்வளவு லென்த்துன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா கபோர்டு ஒர்க்கர் கொடுத்துருக்காங்க. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 4 அடி 5 அடி இருக்கு. ஸோ 5 அடினா இந்த விண்டோ வந்து ஒரு 3ன்னு வச்சுக்கிட்டா கூட இது 2 அடி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ 3க்கு பதிலாக 3 அடியே வச்சுக்கலாம், இல்லை 2.5 கூட வச்சுக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஒட்டியே வச்சிருக்காங்க. ஸோ டோர் ஒட்டியே வச்சிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி தான் கொண்டு வரோம். ஆக்சுவலாக இதே கொண்டு வரணும்னு இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு 2.75 ஃபீட் 2.75 அடிக்கு வந்து நம்ம டோர் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் 2.75 ஹைட்டுக்கு டோர். அவங்க டோர் என்ன மாதிரி போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி நாமளும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டர் லைன் கொடுத்துட்டு மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு அந்த மாதிரி ஆப்செட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம இங்கே போடலாம். சென்டர் லைனு ஆப்செட்டு 1 இன்ச்சஸ், மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை நம்ம டெலீட் பண்ணிட்டோம்னா நம்ம அவங்க எப்படி போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இதை திருப்பி திருப்பி போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம CO enter கொடுத்துட்டு காப்பி பண்ணிட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இங்கே மட்டும்தான் இதை நம்ம அதுக்கு அடுத்தது இது முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ண போறோம்னா பெட்ரூம், இங்க ஒரு பெட்ரூம் இங்க ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்பிட்வீன்ல ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஈக்குவலா 14க்கு 13. நம்ம இது வந்து இந்த 7 அடி 2 இன்ச்சுன்றத அந்த லென்த் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த இடத்துல 2 பெட்ரூம் இருக்கு. ஸோ இது ஹைட் வந்து 13 அடியும் வித்து 14 அடியும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆப்செட் கொடுத்துட்டு 13 அடி அப்படின்னு கொடுத்துட்டு ஓகேங்களா, ஆப்செட்டுக்கு ஓ என்டர் 13 அடி கொடுத்துட்டு நம்ம ஏதாவது ஒரு லைனை வந்து இப்படி ஆப்செட் எடுத்துக்கலாம்.
ஸோ EX enter கொடுத்துட்டு இதை நாம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். இது இன்னர்ன்றதுனால இதோடைய வால் திக்னஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஸோ 9 இன்ச்சு இல்லை, அதில் பாதி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ரவுண்டா வந்து ஒரு 5 இன்ச்சு அப்படின்னு போட்டுட்டு இந்த மாதிரி ஆப்செட் அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சென்டர்ல இருந்து ஸ்டோர் ரூம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 3 அடி 9 இன்ச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வந்து எல் என்டர் கொடுத்துட்டு இந்த லைன் வந்து நம்ம நேராக அப்படி பிரிச்சுக்கலாம். ஆர்க் ஆன் பண்ணிட்டு இதோட வித்து கொடுத்துட்டு மீதி நம்ம ஸ்டோர் ரூம் கொடுத்துடலாம். இப்போ இதோட லென்த் 14 அடி கொடுத்துருக்காங்க. அப்போ ஓ என்டர் கொடுத்துட்டு 14 அடி கொடுத்துட்டு இங்க இருந்து ஒரு ஆப்செட்டு, இங்க இருந்து ஒரு ஆப்செட்டு. ஓகேவா? 14 அடி மொத்தமா கொடுத்துட்டு அதுலயே ஓவராலா 14 அடி, அந்த ஸ்டோர் ரூம் இல்லாம 14 அடின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க போல. சரி, ஓகே, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டு பெட்ரூம் 14 அடி 14 அடி பிரிச்சா ஈக்குவலா பிரியுது. ஆனால் ஸ்டோர் ரூம் வந்து இதுல இருந்து சின்னதா ஒரு பிரிச்சுக்கலாம். ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 6 அடி ஹைட்டும் 3 அடி 9 இன்ச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 அடி 9 இன்ச்சு நம்ம வந்து பிரிச்சு தான் ஆகணும். அப்போ கால்குலேட்டர் எடுத்து தான் ஆகணும். அப்போ நம்ம கண்ட்ரோல் 8 கொடுத்துட்டு கால்குலேட்டர் எடுத்துட்டு 3.75 9 இன்ச்சு நம்ம 7 இன்ச்சுன்னு கொடுத்துடலாம். பை 2வா பிரிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா 1.875 அப்படின்னு வருது. நம்ம அதுவே இங்கே ஆப்செட்டாக கொடுத்துக்கலாம். 1.875 ஃபீட். இங்கிருந்து ஒரு ஆப்செட்டு, இங்கிருந்து ஒரு ஆப்செட்டு. இதோடைய வால் திக்னஸ் வந்து ஒரு 5 இன்ச்சு நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து 5 இன்ச்சஸ் கொடுத்துட்டு இங்கிருந்து இங்கிருந்து அனதரா எங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதோட இது வந்து இந்த இடத்துல இருந்து, அதாவது வால் திக்னஸ் அவுட்டர்ல இருந்து 6 ஃபீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஓ என்டர் கொடுத்துட்டு 6 ஃபீட் கொடுத்துட்டு இங்க இருந்து ஓ என்டர் 6 ஃபீட் கொடுக்கணும். தெரியாம 6 இன்ச்சஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். மீதி எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிடுங்க. இப்போ இந்த போர்ஷன் ட்ரிம் பண்ணணும், இந்த போர்ஷனு பிளஸ் இந்த போர்ஷன். ஓகேவா? இந்த மாதிரி.